ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதம் அமாவாசை மூல நட்சத்திரத்தில் hanuman jayanti விழா கொண்டாடப்படுகிறது. ஆஞ்சநேயர் பிறந்த நாளான இன்று பல்வேறு மாவட்டங்களில் உள்ள ஆஞ்சநேயர் கோவில்களிலும் வடமாலை சாற்றி சிறப்பு அபிஷேகங்களும் பூஜைகளும் நடைபெற்று வருகிறது.
நம ஓம் தர்மாத்தியக்ஷாய நம ஓம் சுராராத்யாய நம ஓம் விஸ்ராமாய நம ஓம் ஜெகதீபதயே நம ஓம் ஜெகநாதாய நம ஓம் கபீஷாய நம ஓம் சர்வாவாசாசாய நம ஓம் சதாஸ்ரயாய நம ஓம் சுக்ரீவாதிசுதாய நம ஓம் தாமதாய நம ஓம் நகதாரிகராட்சசே நம ஓம் நகாயுத்த விசாரகாய நம ஓம் குசலாய நம ஓம் சுபலகருடாய நம ஓம் பன்னகாய நம ஓம் உரகாய நம ஓம் கில்கில்ஜாலஹதாரதயே நம ஓம் கர்ப்பபர்வதவேதனாய நம ஓம் வஜ்ராங்காய நம ஓம் வஜ்ரவஜ்ரனே நம ஓம் பக்தவஜ்ர நிவாரகாய நம நகாயுதாய நம ஓம் மணிக்ரீவாய நம ஓம் ஜாலாமாலினே நம ஓம் பாஸ்கராய நம ஓம் லவதாய நம ஓம் பிரதாபாய நம ஓம் தபனாய நம ஓம் பக்ததாபணிவாரகாய நம ஓம் சரணாய நம ஓம் ஜீவனாய நம ஓம் போக்திரே நம ஓம் நானாஜேஷ்டாய நம ஓம் அச்சஞ்சலாய நம ஓம் ஸ்வஸ்திமதே நம ஓம் ஸ்வஸ்திகாய நம ஓம் பவனாய நம ஓம் காந்த ஓம் ஹ்ரஸ்வராசாய நம ஓம் விகோதராய நம ஓம் லம்போஷ்டாய நம ஓம் குண்டலினே நம ஓம் சித்திரமாலினே நம ஓம் யோகவிதாம்பராய நம ஓம் விப ஓம் அவ்யக்ராய நம ஓம் யோகாத்மனே நம ஓம் யோகதத்பராய நம ஓம் யோக வித்யாயை நம ஓம் யோககர்த்ரே நம ஓம் யோகயோனயே நம ஓம் திகம்பராய நம ஓம் அகாராதி அஹாராந்த வர்ணிர்மித விக்கிரகாய நம ஓம் முழு ஓம் ஸ்தானவே நம ஓம் ஹரிருத்ராண சேத்யாய நம ஓம் கம்பனாய நம ஓம் பூமிகம்பனாய நம ஓம் குணப்பிரவாகாய நம ஓம் சூத்ராத்மனே நம ஓம் வீதராகாய நம ஓம் ஸ்துதிப்ரியாய நம ஓம் நாககன்யா பயத்வம்சனே நம ஓம் ருத்துபர்ணாய நம ஓம் கபாலபதே நம ஓம் அனாகுலாய நம ஓம் அபயாய நம ஓம் உபயாய நம ஓம் அனபாயாய நம ஓம் வேதபாரகாய நம சாந்தாய நம பிரசன்னாத்மனே.
அந்த வகையில் சென்னை அசோக் நகரில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் hanuman jayanti விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் குழந்தைகள், பெரியவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு நாமங்கள் பாடி அர்ச்சனைகளோடு வழிபட்டு சென்றனர். தரிசனம் செய்த பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. மிக முக்கியமாக hanuman jayanti அன்று hanuman chalisa, சுந்தரகாண்டம் ஆகியவை படித்து அனுமனை வழிபடுவது சிறப்பு என கூறப்படுகிறது.
இன்று ஹனுமனுடைய பிறந்தநாள் விழாவை அசோக் நகர் ஆஞ்சநேய பக்த சபா சார்பாக மிக சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த முப்பது ஆண்டுகளாக அசோக் நகரில் மக்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பக்த ஆஞ்சநேய பெருமானுடைய அருளை பெறுவதற்காக இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கே கூடியிருக்கின்றார்கள். அவர்களுக்கான அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்றுக்கு இன்றைய நாள் முழுக்க முழுக்க லட்சார்ச்சனை கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் அர்ச்சனைகள் நடைபெறும். ஒவ்வொரு பக்தர்களும் நேரடியாக அவர்கள் சுவாமி பாதத்திலே கொண்டு போய் சேர்க்கும்படியாக லட்சார்ச்சனையானது புஷ்பமானது அர்ச்சனை செய்யப்பட்டு சுவாமியுடைய பாதத்திலே சேர்க்கப்படும். அவ்வளோ மக்களெல்லாம் பக்த கோடிகளெல்லாம் ஹனுமனுடைய அருளை பெறுவதற்காக காலை ஐந்து மணி முதலிருந்து காத்திருந்து இன்று தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பிரசாதம், அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கப்படுகிறது, அன்னதானம் வழங்கப்படுகிறது. சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. நம்முடைய பக்த ஆஞ்சநேயருடைய அருளை பெறுவதற்காக இங்கே கோடி லட்சக்கணக்கான மக்கள் இங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே கூடியிருக்கின்றார்கள். அவர்களுடைய எல்லாருடைய பக்தர்களுடைய அருளாசி, பக்தர்களுடைய அன்பளிப்பாலையும் பக்தர்களுடைய ஆதரவாலையும் இங்கே சிறப்பாக இந்த சபாவுடைய செயல்பாடு நடைபெற்று கொண்டிருக்கு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மகிழ்ச்சி அடைகிறேன். காலை நாலு முப்பதுலேருந்து அபிஷேகம் ஆரம்பித்தது. நாலு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரைக்கும் அபிஷேகம், பின்ன வெள்ளி கவசத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு இன்னைக்கு காலையிலேருந்து மா இரவு பத்து மணி வரைக்கும் தொடர்ந்து தரிசனம், வெள்ளி கவச தரிசனம் தான் இன்றைக்கி. நேற்றுக்கு லட்டு அலங்காரம். இப்படி பத்து நாள் இந்த விழாவானது பத்து நாள் அனுமனுடைய பிறந்தநாள் விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு நம்ம சபா சார்பாக ஒவ்வொரு நாளும் விதவிதமான அலங்காரங்கள் இங்கே செய்யப்பட்டு மக்களுடைய மக்களுடைய தரிசனத்துக்காக தினசரி சில பல அலங்காரங்களோட நிகழ்ச்சிகளோட நடைபெற்று கொண்டு நடைபெற்று கொண்டு இருக்கிறது. பத்து நாட்கள் விழாவாக அனுமனுடைய பிறந்தநாள் விழா நடைபெறும். அதே போல் ராமனுடைய ராமநவமி பத்து நாள் விழாவாகவும் ஹனுமனுடைய பிறந்தநாள் பத்து நாள் விழாவாகவும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஹனுமனுடைய அருளை பெறுவதே விசேஷம்தான். ரெண்டாவது நம்முடைய இந்த ஆஞ்சநேயருடைய விசேஷமான என்னென்னா, பக்த ஆஞ்சநேயர் இங்கே கேட்ட வரங்கள் வரங்களெல்லாம் கொடுக்கக்கூடியவர். யாருக்கெல்லாம் குழந்தை பேர் இல்லாத எனக்கு வேண்டுகிறாங்களோ அவங்களுக்கு கிடைக்கும். வடை மாலை சாத்துவாங்க, துளசி மாலை, வெற்றிலை மாலை, உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு தீர்த்து வைக்கக்கூடிய பகவான். அது மாதிரி வெளிநாடு செல்வதற்கான விண்ணப்பங்கள் பெற்றால் உடனே அவரே பரிசீலனை செய்வார் ஆஞ்சநேயர். அந்த மாதிரி நிறைய விஷயம் விசேஷங்கள் உண்டு. இந்த அனுமாருக்குன்னு ஒரு தனிப்பட்ட சிறப்பு என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களும் எல்லாரும் வரக்கூடியவங்க ஒரு ஒவ்வொருத்தரும் பிரசாதம் பெற்றுக்கொண்டு போடுவாங்க. அது மாதிரி அன்னதானங்கள் தொடர்ந்து நடைபெற்றிருக்கும். தொடங்கிய காலம் முதல்ல இன்றைக்கி வரைக்கும் அன்னதானங்கள். இங்கே வரக்கூடிய அனுமானுடைய பக்தர்கள் அனைவருமே அந்த அன்னதானத்துக்காக வழங்கப்படும் வழங்கப்படும் பொருள்களாகட்டும் நன்கொடையாகட்டும் உண்மையிலே சிறப்பானது. இங்கே மக்களுடைய சேவைக்காகவே இந்த இந்த சபாவானது நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. கிருஷ்ணமூர்த்தி, அறங்காவலர்.
Namaskar, I am Sundari Vishwanathan from Ashok Nagar. I am associated with this Anjaneyar Koil since two thousand seven. Since then, I am regular and uh, he is the blesses everyone and he gives whatever you ask for. And uh, every year, this Hanuman Jayanti we wait for. And uh, thousand eight Namavali is done. And so many people from so many places, they come only to see his Anjaneya Jayanti. Actually, today we celebrate him as a Anjaneya birthday. And it is not that birthday, and uh, every year he wait people to come and wish him. In the same way, he blesses also everybody. Thank you.
Hanuman ஜெயந்தியை எப்படி கொண்டாட வேண்டும், யார் யார் எப்படியான வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றால், வெற்றி கிடைக்க வேண்டும் என்பவர்கள் அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடலாம். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் துளசி மாலை சாற்றி வழிபடலாம். கிரக தோஷங்களில் இருந்து விடுபட நினைப்பவர்கள் வடமாலை சாற்றி வழிபடலாம். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் கரைந்து போக வேண்டும் என நினைப்பவர்கள் வெண்ணெய் சாற்றி வழிபடலாம். hanuman jayanti அன்று வீட்டில் உள்ள hanuman படத்திற்கு துளசி சாற்றி முடிந்தால் வடமாலை சாற்றி வழிபடுவது நல்லது எனவும் கூறப்படுகிறது.
அசோக் நகர் ஆஞ்சநேயர் கோயிலேருந்து நாங்கள் பேசுகிறேன். இது வந்து ரொம்ப வருஷமாக இந்த ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. பக்தர்கள் கூட்டம் ரொம்ப வரும். அனுமர் ஜெயந்தி ரொம்ப விசேஷமாக நடக்கிறது. இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர். எது வேண்டினாலும் நம்மளுக்கு வேண்டியது வேண்டி கை கூடும். ரொம்ப வந்து பக்தர்கள் கூட்டம் வந்து இங்கே நாளுக்கு நாள் ரொம்ப பெருகின்னு இருக்கு. எது வேண்டினாலும் நமக்கு நடக்கும். பதினெட்டு அடி உயரமுடைய ஆஞ்சநேயர். இங்கே வந்து ஒரு ஒரு நாளும் விசேஷ பூஜைகளும் பிரசாதங்களும் நிறைய கொடுக்குறாங்க. ரொம்ப விசேஷமான கோவில் இந்த அசோக் நகர் கோவில்.
இங்கே கோவில் வந்து நாங்கள் சின்ன இதுவாக இருந்தே நான் இங்கே வந்துருக்கேன். ரெண்டு கும்பாபிஷேகம் நாங்கள் இங்கே பார்த்துருக்கோம். இங்கே எல்லாம் வந்து லட்சார்ச்சனை வந்து ரொம்ப நன்னா நடக்கும். ஆயிரத்தெட்டு நாவான்னு சொல்லி எல்லோரும் இது பண்ணுவாள். ஸோ இங்கே வந்து எல்லோரும் யார் யார் என்ன வேண்டினாலும் எல்லாம் நடக்கும். நான் இது வரைக்கும் நானும் ஒவ்வொரு இதுக்கும் இங்கே வஸ்திரம் சாத்திட்டு தான் நான் எல்லாமே ஆரம்பிப்பேன். நான் அந்த அளவுக்கு இவர் சக்தி வாய்ந்தவர். எல்லாரும் இங்கே வந்து இதில் கலந்துட்டு சந்தோஷப்படணும்னு ஆசைப்படுறேன் நான். ஜெய் ஆஞ்சநேயர்.
காலை ஆறு மணி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் hanuman jayanti வழிபாட்டினை மேற்கொள்வது சிறப்பு. முடியாதவர்கள் மாலையில் அனுமனை வழிபடலாம். அதேபோல் டிசம்பர் முப்பதாம் தேதி அதிகாலை பனிரெண்டு பத்தொன்பது மணிக்கு துவங்கி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை ஒன்று பனிரெண்டு மணி வரை மூல நட்சத்திரம் உள்ளது. டிசம்பர் முப்பதாம் தேதி அமாவாசை மற்றும் மூல நட்சத்திரம் இரண்டும் இணைந்து வருவதால் இந்த நாள் முழுவதுமே hanuman jayanti வழிபாட்டிற்கு சிறந்தது எனவும் கூறப்படுகிறது.
ஆஞ்சநேய ஆஞ்சநேய hanuman jayanti இன்னைக்கு hanuman jayantiயை முன்னிட்டு ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தன்னோ ஆஞ்சநேய பிரச்சோதயாது. அதாவது சாந்தாய கல்யாண் சாந்தாய கல்யாண நிதகே நிதகே ஏற்றினால் திருவேங்கட வாசா சீனிவாசாய மங்களம், சீனிவாசாய மங்களம், நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகே தன்னோ லட்சுமி பிரச்சோதயாகாது. இன்றைக்கி hanuman jayantiயில் இன்றைக்கி அனுமானுக்கு அவ்வளோ விசேஷமாக இருக்கும். இன்றைக்கும் சரி, என்றைக்குமே சரி, இந்த கோவில் விசேஷம் அவ்வளோ விசேஷமாக இருக்கும்.
என்னோட நேம் வந்து காயத்ரி. நான் வந்து சிஐடி நகர் நந்தனம்லேருந்து வரேன். கிட்டத்தட்ட நான் ஒரு எட்டு வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு. ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர் கோயில். நான் நிறையா பிரார்த்தனை பண்ணியிருக்கேன் இங்கே, அதெல்லாம் நடந்திருக்கு. அதனால் இப்பயும் ஒரு பிரார்த்தனையோடு தான் நான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். அது நடக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஆஞ்சநேயரோட இன்றைக்கி ஜெயந்தி எல்லாம் சிறப்பாக எல்லாம் கொண்டாடப்பட்டிருக்கு. அதனால் இங்கே தரிசனம் பண்ணுறதுக்கு இங்கே வந்தோம். நன்றி.
இது பிரசித்தி பெற்ற கோவில் தான் இது. இந்த ஹனுமார் கோவிலுக்கு முன்னாடி வந்து சின்னதாக இருந்துச்சு, இப்போ பெருசாக ஆயிடுத்து. இப்போது எல்லாரும் இங்கே மாத்திரம் இல்லை, வெளியூர்லலாம் வந்து பார்க்குறாங்க. இன்றைக்கி hanuman jayanti, அதனால் இன்றைக்கி ஸ்பெஷல் அக்கேஷன். அதான் கூட்டத்தை பாருங்கள். இன்றைக்கி அவரோட கிருப்பையால் நம்ம எல்லாரும் சுபிக்ஷமாக இருக்கணும், நல்லா இருக்கணும்.
இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்டா எல்லாருக்குமே நல்லது. இந்த உலகத்தில் இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் வேண்டிக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன்.
ஆஞ்சநேயா இந்த வந்து மார்கழி மாதம் hanuman jayanti அமாவாசை அன்னைக்கு வரதுல எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அனுமாருக்கு லட்சார்ச்சனை பண்ணோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
இந்த இந்த நாளுக்கு இங்கே வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு பெரிய ஒரு பாக்கியமாக நான் கருதுகிறேன். ஆஞ்சநேயர் சுவாமிக்கு என்னோடய வணக்கம். sriramjayam. எல்லாரும் உலகத்தில் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். Thank you.
என் பேர் பிந்து. நான் மணப்பாக்கத்துலேருந்து வரேன். இந்த கோயிலுக்கு வார வாரம் வருவோம். ரொம்ப விசேஷமான கோயில். இன்றைக்கி ஆஞ்சநே ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்னைக்கு இன்றைக்கி பகவானை சேவிக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கோம். எந்த உலகத்தில் எந்த வாரும் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக ஹாப்பியாக எல்லோரும் நல்லா இருக்கணும், அதுதான் என்னோடய பிரார்த்தனை.
இது பார்க்க வேண்டிய கோயில். இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய டெம்பிளுங்க. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த டெம்பிள்.
ரொம்ப வருஷமாக வந்துட்டுருக்கேன். எல்லா கோயிலுக்குமே அர்ச்சனை பண்ணுவேன். hanuman jayanti ஸ்பெஷல் எனக்கு. என் பொண்ணு நட்சத்திரமும் அதுதான். அதனால் கண்டிப்பாக வந்து அவளுக்கு வேண்டியதெல்லாம் நடந்து போச்சு, நடந்துருக்கு, நடந்தும் இருக்குது. சந்தோஷம்.